கம்பராமாயணத்திலே ஒரு அருமையான இடம். படகிலே கோசலை, கைகேயி, சுமித்திரை 3 தேவியர்களையும் குகன் உட்கார வைத்து ஓட்டிக்கொண்டு போவான். பரதன் அழுதபடி ராமனை தேடிக்கொண்டு வருகிற இடம். இந்த அம்மா யார், இந்த அம்மா யார் என்று ஒவ்வொருவரையாக கேள்வி கேட்டுக்கொண்டு வருகிறார். முதலாவதாக ராமனை பெற்றெடுத்த பெண்கொடியாகிய கோசலா பிராட்டியாரை காட்டி இந்த தாய் யார் என்று கேட்கிற போது அந்த வார்த்தையை பரதன் யோசித்து பேசுகிறான். இவள் யார் தெரியுமா? சுற்றத்தார் தேவரோடு தொழ நின்ற கோசலையை தொழுது நோக்கி கொற்றத்தார் குரிசில் இவர் யார் என்று குகன் வினவ கோக்கள் வைகும் முற்றத்தான் முதல் தேவி உலகு ஈன்றானை முன் ஈன்றானை பெற்றத்தால் பெற்ற பெரும் செல்வம் யான் பிறந்ததால் துறந்த பெரியாள் என்று ஒரு வார்த்தையை சொல்கிறார். எனக்கு இந்த பாடல் முழுவதும் முக்கியமல்ல, அதில் ஒரு வார்த்தை வருகிறது, கவனித்தீர்களா? கோசலை ராமனை பெற்றவள், ராமனை பெற்றதாலே பெற்ற பெரிய செல்வம் முழுவதையும் நான் என்னை பெற்றதாலே இழந்து விட்டவள் என்று சொல்ல வருகிறார். ஆனால் வார்த்தை எவ்வளவு ஜாக்கிரதையாக போடுகிறார் தெரியுமா கம்பன்? யான் பிறந்ததால் இழந்த பெரியாள் என்று சொல்லவில்லை, துறந்த பெரியாள் என்று சொன்னார். வாழ்விலே இழப்பது வேறு, துறப்பது வேறு. 1 கோடி ரூபாய் போச்சு சார், இவர் சாமியார் ஆயிட்டார்னா அவர் சாமியாரே இல்லை, வேறு வழி இல்லாமல் காவி கட்டி கொண்டார். அந்த அழுக்கு வேஷ்டியை தவிர எதுவும் அவருக்கு மிஞ்சவில்லை என்ற அர்த்தம். 1 கோடி ரூபாயை இவர் விட்டு விட்டு சன்னியாசியாக வந்தார் என்றால் அவர் துறவி. சொத்தெல்லாம் இருந்தது, பட்டினத்தாரை போல ஊரை பார்த்து கொள்ளையடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு பண்டாரத்தின் கதவை திறந்து போட்டு விட்டு வந்து விட்டார் என்றால் அவர் துறவி. என்னிடத்தில் இருக்கிற பணத்தை இன்னொருவர் எடுத்துக்கொண்டதால் இழப்பால் பெறுகிற துறவு துறவல்ல, துறப்பால் பெறுகிற துறவு துறவு. எனவே இழந்தவள் அல்ல, துறந்தவள் என்கிற வார்த்தை பிரயோகம் இருக்கிறதே அபாரமான ஒன்று. பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பணத்தை இழப்பதுதான் துறவு, பணத்திலிருந்து விலகி இருப்பதுதான் துறவு என்று நினைக்கிறார்கள். என்ன கேட்டால் அப்படி இல்லை. நீங்கள் மனத்தால் விலகி இருப்பதுதான் துறவே ஒழிய பணத்தால் விலகி இருப்பது துறவாக ஆக முடியாது. ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன். ஒரு ராஜா தன்னுடைய நாட்டிலேயே சரியான சன்னியாசியை கண்டுபிடித்து கௌரவிக்க வேண்டும் என்று எண்ணினார். அவருடைய அமைச்சர்கள் சொன்னதின் பேரில் ஒரு துறவியை கண்டுபிடித்தார். அவர் ஒரு பாறையிலே எந்த விதமான துணியும் இல்லாமல் உட்கார்ந்து கொண்டு உலக கவலை இல்லாமல் இருந்து கொண்டிருந்தார். ராஜா போனார். அவருடைய காலில் விழுந்து வணங்கி என்னோடு அரண்மனைக்கு வர வேண்டும், என்னோடு வந்து ஒரு வாரம் இருக்க வேண்டும் என்று கேட்டார். ஜாலியாக அந்த சாமியார் புறப்பட்டு விட்டார். ராஜாவுக்கு சந்தேகம் வந்து விட்டது, நாம் திருட்டு சாமியாரை கூட்டிக் கொண்டு போகிறோம் போல இருக்கிறது, இவன் கூப்பிட்ட உடனே வரமாட்டான், நாம் கைகாலில் விழுந்து கெஞ்ச வேண்டும் என்று எண்ணினால் ஜாலியாக புறப்பட்டு விட்டாரே என்று ராஜா அதிர்ச்சியானார்.
சாமியார் அடுத்த வெடிகுண்டை வீசினார். எங்கே ரதம் என்று கேட்டார். நடந்து போக வேண்டியிருக்கும் என்று ரதத்தை அனுப்பிவிட்ட ராஜா இப்போது ரதத்துக்கு ஆள் அனுப்பி வரவழைத்தார். ஒரு பெரிய ஆச்சரியம், ரதத்திலே உடம்பெல்லாம் நகையாக ஆடையாக ராஜா உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு சொட்டு துணி இல்லாத இந்த சாமியார் ஒரே அமர்க்களமாக வந்து கொண்டிருக்கிறார். மக்களெல்லாம் சிரிக்கிறார்கள். ராஜாவுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. ராஜாவும் வெட்கப்பட்டார். நாம் ஏதோ தெரியாத்தனமாக ஒரு திருட்டு சாமியாரை கூட்டிக் கொண்டு போகிறோம். அரண்மனைக்கு போன உடனே ஒரு உத்தரவு போட்டார். உள்ளே இவனை பாதுகாப்பாக வைத்திருங்கள், இவனை ஏமாற்றி ஓடினாலும் ஓடுவான் என்று சொல்லிவிட்டு அரண்மனையில் நுழைந்த உடனே அந்த சாமியார் அடுத்த வெடிகுண்டை வீசினார் பாருங்கள். பட்டு மெத்தை எங்கே, பொன் எங்கே, பொருள் எங்கே, போகம் எங்கே என்று கேட்கிறார். கடைசியாக ராஜாவுக்கு சந்தேகம் வந்து விட்டது. ஒரு வாரம் கழித்து வெளியிலே போகிற போது கேட்டார், நீங்கள் நிஜமாகவே சாமியார் தானா? அந்த குரு சொன்னார், இது என்னை சந்தித்த போதே உனக்கு வந்துவிட்ட சந்தேகம் பா, ஏன் தாமதமாக கேட்கிறாய்? பார்த்தாயா, இப்போது எல்லா ஆடைகளையும் நகைகளையும் கழற்றி உன் முன் வைக்கிறேன். நான் இப்போதே காட்டுக்கு போக போகிறேன், என்னோடு நீ வர முடியுமா? ராஜா சொன்னார், அது எப்படி வர முடியும்? அதுதான் உனக்கும் எனக்கும் வித்தியாசம். நான் இவைகளை சுமந்திருப்பேன், எப்போது வேண்டுமானாலும் இதை விட்டு விடுவேன். உன்னால் ஒருபோதும் இதை விட முடியாது. துறவு என்பது பொருளில் இல்லை, மனத்தில் இருக்கிறது.